இங்கே பாரு, இங்கே பாருடா.
ஹாய் மக்களே, வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா எல்லாரும்?
எங்கே இருந்தாலும் வந்து அப்படியே அம்மா கால்கிட்ட வந்து படுத்துடுறது. தங்க புள்ளடி இது, வயிறு புள்ளடி. ம் சரி சாரிடி என் அழகு முத்தாலே. ம் ஈகோ இல்லாத ஒரு உயிர் அப்படின்னா இவங்க தாங்க. நம்ம மனுஷங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈகோ பார்த்துட்டு இருப்போம். ஆனால் இவங்க எங்கே இருந்தாலும் நம்ம எங்கே இருக்கிறோமோ அங்கே வந்து நம்ம காலுக்கு பக்கத்தில் இருந்துக்குவாங்க, படுத்துக்குவாங்க. இவங்களோட மனுஷங்களோட பழகிறத விட இவங்களோட பழகிறது ரொம்ப தெய்வீகம். போட்டி பொறாமை இல்லாமல் தங்கக்குட்டி கூட பழகிறது, பேசுறது, விளையாடுறது, அதெல்லாம் கொடுத்து வச்சவங்களுக்கு மட்டுமே இது மாதிரியான அன்பான ஜீவராசிகள் கிடைக்கும்.
இது மாதிரியான அன்பான பெட்ஸ் உங்கள் வீட்லேயும் இருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே.